அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது இஸ்லாமிய ஒழுங்குகள் பாகம் முப்பத்தேழு. சுயமரியாதையை பேணி வாழ்வோம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்திய நபிமொழி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உயர்ந்த கை, அதாவது கொடுக்கும் கை, தாழ்ந்த அதாவது வாங்கும் கையை விட சிறந்தது. நீர் நெருங்கிய உறவினர்களிலிருந்து தர்மம் செய், அந்த தர்மத்தை ஆரம்பிப்பீராக. உங்களுடைய தேவைபோக எஞ்சியதை கொடுப்பதே சிறந்த தர்மம். யார் பிறரிடம் கையேந்தாமல் சுயமரியாதையுடன் இருக்கிறானோ அவனை அல்லாஹ் அவ்வாறே ஆக்குகிறான். யார் அல்லாஹ்விடம் தன்னை பிறரிடம் தேவையற்றவனாக ஆக்க வேண்டும் என்று வேண்டுகிறானோ அவனை அல்லாஹ் பிறரிடம் தேவையற்றவனாக ஆக்கிவிடுகிறான். இது புகாரில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தேழு, ஆயிரத்தி நானூற்றி இருபத்தெட்டு ஆகிய நபிமொழிகளாக இடம்பெற்றிருக்கு. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒருவன் ரமலான் மாதத்தை அடைந்து அவனது பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அந்த மாதம் கழிந்து விட்டால் அவனுடைய மூக்கு மண்ணை கவ்வட்டும், அதாவது அவன் நாசமாகட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது திருமதியில் மூவாயிரத்தி நானூற்றி மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு, மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கு. மேலும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன், மூமின்களே, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வானால் செய்வானேயானால் உங்களை வெல்பவர் எவரும் இல்லை. அவன் உங்களை கைவிட்டு விட்டால் அதன் பிறகு உங்களுக்கு எந்த உதவி செய்பவரும் யாராவது வேறு யாராவது இருக்கிறார்களா? எனவே மூமின்களே, அல்லாஹ்வின் மீதே முழுமையாக நம்பிக்கை கொண்டு பொறுப்பேற்றுக் கொள்ளட்டும் என்று மூணாவது அத்தியாயம் நூற்றி அறுபதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒவ்வொரு உயிரும் மரணத்தை சுவைக்கும். கியாம நாளில் உங்களின் கூலிகள் முழுமையாக உங்களுக்கு வழங்கப்படும். நரகத்தை விட்டும் தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்டவர் வெற்றி பெற்று விட்டார். இவ்வுலக வாழ்க்கை ஏமாற்றும் வசதிகளை தவிர வேறில்லை என்று மூணாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஐந்து ஐந்தாவது வசனத்தில். மேலும் இந்த குர்ஆனை அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? அல்லது அவர்களின் உள்ளங்களில் அதற்குரிய பூட்டுகள் உள்ளனவா? சிந்திக்க விடாமல் தவிர்க்கின்றதா? எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சமாதானத்தை நோக்கி அழைக்கும் மார்க்கத்தில் இருக்கிறோம் என்பதை விளங்கி நாம் ஒவ்வொருவரும் செயல்பட வேண்டும். அல்லாஹ் அனைத்தையும் கவனிக்காதவனாக இல்லை. இன்ஷா அல்லாஹ் நன்மையை ஏவி தீமையை இறை அருளால் தடுப்பவராகவும் நாம் திகழ வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய பிரார்த்திக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ்.